வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்து ரூபா ப்ளஸ் காயின் கொடுத்துருக்கேன். ஸோ சேனலை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நாணயங்களை பற்றின பயனுள்ள தகவல், அன்றாட உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய நாணயங்களை பற்றின பயனுள்ள தகவல் வந்து கிடைக்கும். எது விலை மதிப்பு போகும், உங்கள் கையில் கிடைக்கிற நாணயங்கள்லேயே விலை மதிப்பு போகிற நாணயம் எது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஆரம்பிச்சு ஒரு ஒன் மந்த் தான் ஆகுது. இருநூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் கிட்டே நம்ம போயிட்டுருக்கோம். பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நீங்களும் ஃபஸ்ட்டு சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க நண்பர்களே, என்னையை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு கொடுத்துருக்கேன், பத்து ரூபா ப்ளஸ் காயின். சரிங்களா, இந்த காயத்தை பார்த்து வச்சுக்கோங்க. பின்புறம் வந்து ப்ளஸ் போட்டிருக்கும் பத்து ரூபாவில். இது வந்து மூணு வருஷங்களில் தான் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு. சரிங்களா, அந்த மூணு வருஷம் தான் அந்த ப்ளஸ் காயின் வரும். இதில் வந்து அதிகபட்சமாக விலை போகக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. இப்போ நான் வச்சிருக்க கண்டிஷன் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வர போகும். இதை காட்டிலும் நல்ல பெஸ்ட் கண்டிஷனாக யூஎன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. யூஎன்சினா வேறு ஒன்றும் இல்லை, அந்த நாணயம் வந்து புதுசாக இருக்கக்கூடியது. சரி, அதை வந்து குறிப்பிடக்கூடிய அந்த இதுதான் வந்து இப்போ யூஎன்சி, ஏயூஎன்சி, எக்ஸ்எஃப் இந்த மாதிரி நாணயங்களோட கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய இதை சொல்லுவாங்க. ஸோ யூஎன்சி நாணயமாக இருக்குது அப்படின்னா அப் டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முறை கூட தாராளமாக கண்டிப்பாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஆனால் இயர் என்ன இயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு. சரிங்களா, ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம். இப்போ நீங்கள் இதில் இயர் பார்த்தா தெரியும், ரெண்டாயிரத்தி ஏழு போட்டிருக்கு இல்லையா? அது மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆரம்ப விலை. அதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா கூட தாராளமாக போகும், கண்டிஷனை பொறுத்து தான். சரிங்களா, அதே மாதிரி நம்ம சேனலில் சொல்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மார்க்கெட் ரேட்டு, அன்றாட மார்க்கெட்டில் என்ன ஓடிட்டுருக்கு அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்லுவேன். எதுவுமே நம்ம சேனலில் வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் போகும், ரெண்டு லட்சம் போகும், மூணு லட்சம் போகும், கோடி போகும் அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள் எதுவுமே இருக்காது. நாணயத்தோட விலை ரெண்டாயிரமா ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரமா மூவாயிரம், அந்தோடைய விலையை தான் நம்ம வந்து கரெக்டாக தான் வந்து நம்ம போடுவோம். அந்த வியூஸ்க்காண்டி வந்து லட்சக்கணக்கில் போகும், கோடிக்கணக்கில் போகும்னு போடுற மாதிரி அந்த மாதிரியான தகவல்களே நம்ம அதில் இருக்காது. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். பார்க்கல அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு வீடியோவுமே செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த வீடியோவில் இருக்க நாணயத்துடைய தகவல் படி அந்த நாணயம் உங்கள் கையில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதே மாதிரி நாணயங்கள் கிடச்சிச்சு அப்படின்னா அதை உடனே சேல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி சேல் பண்ணணும்னு நினைக்கிறப்ப தான் நிறைய பேர் வந்து அவேர்னஸ் இல்லாமல் ஏமாந்துடுறாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணிட வேண்டாம். நாணயங்கள் உங்கள் கையில் கிடைச்சா கண்டிப்பாக வச்சுருங்க. நாணயத்துடைய விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுமே தவிர குறையாது. சரிங்களா, ஸோ மறக்காமல் அந்த நாணயங்களை வந்து அடுத்த தடவை உங்கள் கையில் கிடைக்கும் போது, நீங்கள் ஒரு கடைக்கு போகிறப்பையும் சரி, அல்லது நீங்கள் பஸ்ஸில் போகிறப்பையும் சரி, எங்கே போனாலும் இந்த நாணயங்கள் உங்கள் கையில் வர சும்மா ஒரு எடுத்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு நம்ம வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் அந்த தகவலை வந்து இந்த மைனூட்டானது தான், ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஏழுனா அது கீழே ஒரு மின்ட்டு மாதிரி ஒரு மார்க் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன மார்க்காக தெரியும் உங்களுக்கு. அந்த சின்ன மார்க்கு தான் மின்ட்டு மார்க்கு. அதான் நாணயத்துடைய தலையத்தை வந்து தீர்மானிக்கக்கூடியது. அந்த மின்ட்டை வச்சு தான் நம்ம வந்து நிறைய இதை வந்து நம்ம ரேட்டு வேரியேஷன் ஆகும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் தகவல்கள் வந்து உங்களுக்கு போக போக நான் ரொம்ப டீட்டெயிலாக வந்து தரேன். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த்துக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ இதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வேண்டிய வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ப்ளஸ் நாணயம் நண்பர்களே, சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் கடைக்கு போகிறீங்க, பத்து ரூபா காயின்லாம் வாங்குறீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ப்ளஸ் நாணயம். அதை நல்லா பார்த்துக்கோங்க. பேக் சைடு இந்த மாதிரி இருக்கணும், நான் வச்சுருக்க நாணயம் மாதிரி இருக்கணும். ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு ப்ளஸ் நாணயம் இருந்தால் கண்டிப்பாக விலை போகும், ஓகேவா? இன்றைக்கி தகவல் இதுதான் நண்பர்களே. ஸோ இதில் வர்றதே மூணு தான். இந்த ரெண்டாயிரத்தி ஏழு என்ன விலை போகும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு நண்பர்களே. யூஸ்டு காயின்னா ஐம்பது அறுபது. நல்ல யூஎன்சி கண்டிஷன் வச்சுருக்கீங்க, நல்ல புதுசாக இருக்குது நாணயம் அப்படின்னா நூறுரூவா முடிய போகும், சரிங்களா? ரெண்டாயிரத்தி அஞ்சு ரேரு, ரெண்டாயிரத்தி ஆறு சுமாரான விலைகள் பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா வரைய போகும். ரெண்டாயிரத்தி ஏழு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு ஐம்பதுலேருந்து நூறுரூவா, சரிங்களா? இதுதான் இந்த இந்த மூணு நாணயங்களுக்குமே நான் விலை சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அப்பப்போ நம்ம வீடியோ வர்றப்ப டக்குன்னு ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணி வைங்க. மின்ட்னா என்ன, காயினோட கண்டிஷன்னா அதுக்கு என்ன சொல்லணும், எந்த காயின் வந்து விலை போகுது அப்படின்றத வந்து நீங்கள் அப்பப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஃபோன் எடுத்து வீடியோ பார்க்க தேவையில்ல. டக்குன்னு நோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இயர் படி ஏதாவது ஒரு நாணயம் உங்கள் கையில் வருதா, ஓகே ரைட், நமக்கு ஒரு ரேர் நாணயம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் அந்த மின்ட் மார்க் எல்லாமே வந்து பக்காவாக நீங்கள் செக் பண்ணணும். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பே மின்ட்னா டைமண்ட் வரும், அதாவது டைமண்ட் மாதிரி இருக்கும். பட் அது சர்க்குலேஷனில் வந்து போய் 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த டைமண்ட் அழிஞ்சு புள்ளி மாதிரி மாறிடும். புள்ளி வந்து நொய்டா மின்ட்டு, பார்க்குறதுக்கு நொய்டா மின்ட்டாக தெரியும், ஆனால் அது நாணயம் வந்து பாம்பே மின்ட்டு. இதை வந்து பொதுமக்களால் கண்டுபிடிக்க முடியாது. இது நொய்டா மின்ட்டு புள்ளி இருக்குதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அது நாணயம் வந்து மின்ட்டை தவிர அந்த பிரிண்டிங்கை வச்சே வந்து டீலர் கண்டுபிடிச்சிருவாங்க இது எந்த இதில் பிரிண்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் அந்த இதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் மைன்யூட்டாக பார்த்துக்கோங்க நண்பர்களே, சரிங்களா? இதுக்கு முன்னாடி வீடியோஸை போய் மறக்காமல் செக் பண்ணிவிட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. பார்த்து தகவல் வந்து நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன் நண்பர்களே. நன்றி.